என்னாச்சுக்கா இன்னைக்கு இவ்வளவு லேட்டு?
இன்னைக்கு ஆபீஸ்ல கிளம்புறதுக்கு லேட் ஆயிடுச்சு. தேவராஜ் எங்க?
தேவராஜ் அண்ணா வெளியே போயிருக்காரு. உங்களுக்கு என்னாச்சுக்கா? முகத்துல ஏதோ பறி கொடுத்த மாதிரி.
என்னமோ உடம்பே சரியில்லைம்மா. நான் போய் கொஞ்சம் படுக்கட்டுமா?
ம்.
யாருது? முத்து மாமாவா? இப்பெல்லாம் இந்த பக்கம் வரதே இல்லை போல இருக்கு.
ஒண்ணும் வரக்கூடாதுன்னு இல்லம்மா, அங்கங்க பொண்ணு பாக்குறதுக்கே நேரம் கிடைக்க மாட்டேங்குது எனக்கு.
அது சரி, உட்காருங்க.
இருக்கேன் இருக்கேன் இருக்கேன். உண்மையை சொல்லட்டுமா தேவிகா, எனக்கு இந்த புரோக்கர் வேலை கொஞ்சம் கூட பிடிக்கல.
அதே என்ன மாமா அப்படி சொல்றீங்க?
மேட்ச் ஃபார் ஈச் அதர்னு சொல்லுவாங்க, அது மாதிரிதான் இப்ப மணமக்கள் செலெக்ஷனும். டாக்டருக்கு டாக்டர் தான் வேணுமா, வக்கீலுக்கு வக்கீல் தான் வேணுமா. அது சரின்னு அங்கங்க லோலோன்னு அலைஞ்சு ஒரு மாப்பிள்ளைக்கு பொண்ணை செட் பண்ணி கல்யாண ஏற்பாடு பண்ணா கடைசியில நம்ம கமிஷன்ல தான் கை வைக்கிறாங்க. இப்படி ஏமாத்தினா எப்படிமா?
அப்போ முத்து மாமா எல்லாரும் ஏமாத்துறாங்கன்னு சொல்லுங்க.
ஆமாம்மா, நம்ம கூட நடந்து வரவனையே நாம நம்ப முடியாத காலம் இது. அப்ப மகாபலி கிட்ட வாமனம் கேட்ட மாதிரி இப்ப மூணாவது அடி நம்ம தலையிலே கை வைக்கிறாங்க.
ஐயோ, முத்து மாமா கிட்ட பேசிட்டு இருந்தா நேரம் போறதே தெரியல. அம்பிகா, முத்து மாமா காஃபி கொடு, நான் வரேன்.
அது சரி, நான் வந்த விஷயத்த சொல்லலையே.
என்ன விஷயம்?
சொன்னா என் மேல கோவப்படக்கூடாது. உங்க சொந்தக்காரங்கிற பாசத்துல நான் வற்புறுத்துறேம்மா. அந்த கோயம்புத்தூர் மாப்பிள்ளை வீட்டுல மறுபடியும் கேட்டாங்க, உன் அபிப்பிராயம் என்னன்னு சொன்னீங்கன்னா.
என்ன முத்து மாமா, நான் அன்னைக்கு அவங்க கிட்ட எல்லாம் சொன்னேனே. இப்ப என் மனசுல கல்யாண ஆசை இல்ல. அப்படி ஏதாவது ஆசை வந்தா முதல்ல உங்களுக்கு சொல்லி அனுப்புறேன், போதுமா?
இந்த 70 kg தாஜ்மஹாலை எவன் கட்டிக்க போறானோ?
மாமா இந்தாங்க காஃபி.
நான் பயந்துட்டேன். நீ இங்கதான் இருக்கியா? நீ காலேஜுக்கு போயிருப்பேன்னு நினைச்சேன்.
அப்ப அக்காவுக்கு மாப்பிள்ளை ரெடின்னு சொல்லுங்க.
மாப்பிள்ளை ரெடி, பொண்ணு ரெடி இல்லைன்னு சொல்றதுதான் சரி. கல்யாண ஆசை இல்லையா உனக்கு தெரியுமா? எத்தனை மாப்பிள்ளைங்களை நான் பார்த்து வச்சிருக்கேன். எப்ப கேட்டாலும் சொல்றா கல்யாண ஆசை இல்ல, கல்யாண ஆசை இல்லைன்னு. இனி குழிக்குள்ளதான் வைக்கணும் உன் அக்காவோட ஃபர்ஸ்ட் நைட்ட. சிரிக்காத சிரிக்காத, அடுத்த கல்யாணம் உனக்கு தான். ஒரு அழகான பையனை நான் உனக்கு பார்த்து வச்சிருக்கேன். ஆனா 10% கமிஷன், அது இந்த மாமா கரெக்டா கொடுத்தோன்னா. சக்கரை போட்டியோ? சரி பரவாயில்ல. எனக்கு கமிஷன் கரெக்டா கிடைக்குன்னா ஏத்தாப்புல ஒரு தெரியும் வந்து நிக்கிறானே, வில்லனா இருப்பானோ? துரோகிக்கு துரோகிக்கு நிறைய பேர் இருக்காங்க.
நான் வருவேன்னு நீ கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டேல்ல? மாட்டியா?
உட்காருங்க.
வேண்டாம், உனக்கு என் மேல கோவம்னு எனக்கு தெரியும். காலேஜ்ல அன்னைக்கு நடந்ததுக்கு மன்னிப்பு கேட்க தான் வந்திருக்கேன்.
ம்.
அதனாலதான் நீ வெளியே வராம இருக்கேன்னா
ஓஹோ, அப்ப என்ன காலேஜ் அனுப்புறதுக்காக வந்திருக்கீங்க இல்லையா? அது சரி, எப்போதுல உங்களுக்கு என் மேல சிம்பத்தி வந்தது?
என்ன வேணும்னாலும் சொல்லிக்க. உன் விஷயத்துல நான் தப்பு பண்ணிட்டேன்னு தான் நினைக்கிறேன். அந்த ஒரு நினைப்பு தான் என்னை இப்ப உன் முன்னாடி வர வச்சது. என்னாலதான் நீ கிளாஸுக்கு வராம இருந்தேன்னா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு. இப்பவாவது என் கையில அடிச்சு சத்தியம் பண்ணு, என்னை மன்னிச்சிட்டேன்னு.
உண்மையா கண்டவனையெல்லாம் வர வச்சு இங்க உள்ள பேசிட்டு இருக்கியா? இனிமே இந்த வீட்டு வாசப்படியில கால் எடுத்து வச்சா உன் காலை வெட்டிவிடுவேன், ஞாபகம் வச்சுக்க. உள்ள போ.